Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாய் இருக்கிறார் என்று சொல்லி சங்கீதம் பதினெட்டு முப்பதிலே வாசிக்கிறோம். தேவனுடைய வழி என்கிறது மிகவும் நலமான வழி. அந்த வழி நமக்கு பாதுகாப்பானது. அது மாத்திரமல்ல, அந்த வழியிலே நடத்துகிற அவருடைய வசனம் என்கிறதும் அது உறுதியானதாக இருக்கிறபடியினாலே நாம் அவரை நம்புவோம் என்று சொன்னால் அவர் நமக்கு கேடகமாக இருப்பார் என்று சங்கீதத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. பிரியமானவர்களே, தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பாவம் செய்யான், பொல்லாங்கான் அவனை தொடான் என்று சொல்லி ஒன்று யோவான் ஐந்து பதினெட்டிலே நாம் வாசிக்கிறோம். நாம் மறுபடியும் பிறந்திருக்கிறபடியினாலும் பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கிறபடியினாலே புதிய சிருஷ்டியாய் வாழ வேண்டிய நாம் பழைய வாழ்க்கைக்குள்ளே நாம் கடந்து போகாதபடி நம்மை காத்துக்கொள்கிறது என்கிறது மிக முக்கியமான ஒரு காரியம். நம்முடைய முற்பிதாக்கள் பாவத்தை விட்டு விலகினார்கள், பாவத்தை வெறுத்தார்கள், பாவத்தை விட்டு விலகி ஓடினார்கள் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். எனவே நாமும் இந்த நாட்களிலே பாவத்துக்கு விலகி நம்மை காத்துக்கொள்வோம் என்று சொன்னால், நம்முடைய முற்பிதாக்களை தேவன் எவ்விதமாய் பாதுகாத்து அவளை உயர்த்தினாரோ, அவளுக்குள் தேவன் மகிமைப்பட்டாரோ, அதே விதமாய் நம்மிலும் தேவன் மகிமைப்படுகிறதுக்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்கிறதை நாம் மறந்துவிடக்கூடாது. கர்த்தர் தாம் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.